ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகை தீபம் சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கார்த்திக் வந்து என்ன முடிவெடுக்க போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் வந்து ரேவதி என்ன முடிவெடுக்க போகிறாங்க, சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி எல்லா உண்மையும் சொன்னதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? அதாவது வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தி எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. அப்போ சாமுண்டீஸ்வரி என்ன யோசிக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இன்னும் ரேவதி வந்து நம்ம கூட தான் இருக்கணும், ரேவதி வந்து அங்கே போய் அவன் கூட வாழவே கூடாது, என் மகன் வந்து என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ரேவதியை பார்த்தீங்கன்னா ரேவதி தான் ரொம்ப லவ் பண்ணுறாங்களே நம்ம கார்த்தியை. அப்போ வந்து ரேவதி சொல்கிறாங்க, இல்லைம்மா நான் வந்து அவர் கூட தாம்மா போவேன்னு சொல்லிட்டு ரொம்ப கையை பிடிச்சிட்டு கார்த்தியோட கையை பிடிச்சிட்டு விடாமல் வந்து ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி, ரேவதி நான் சொல்கிறத கேளு, இப்போ வந்து நீ அவன் கூட வந்து எப்பயுமே நீ வாழக்கூடாது, கண்டிப்பாக வந்து அப்படி ஒரு ஏமாத்துக்காரனை நான் பார்த்ததேன்னு இல்லாத அவங்க குடும்பமே வந்து ஏமாத்துகிற குடும்பம் தான், அவங்க குடும்பமும் வந்து ஒரு நடிப்பு குடும்பம் தான், இவ்வளோ நாளாக வந்து என் கூட இருந்துக்கிட்டே வந்து என்னவே ஏமாத்திருக்கான் பாரு. அது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அவனை கூட நம்பலாம், அதாவது வந்து துர்காவோட ஹஸ்பண்டை கூட நம்பிடலாம். அவங்க கூட ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வந்த உடனே வந்து உண்மையை எப்படியோ வந்து மாட்டிக்கிட்டான், எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டான். ஆனால் வந்து இவன் என் கூடவே இருந்து என் பொண்ணையும் கல்யாணம் பண்ணி எவ்வளோ வருஷம் ஆகி வந்து இப்போ வந்து உண்மையை சொல்கிறான், அதுவும் இப்போ வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கனால சொல்கிறான், இப்போ இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க நம்ம கார்த்தி. எதுவுமே வாயவே திறக்காமல் அமைதியாகவே நிற்கிறாங்க. அப்போ வந்து நம்ம திருப்பி திருப்பி வந்து சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இவன் கூட என் பொண்ணு வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. நம்ம ரேவதி பார்த்தீங்கன்னா, இல்லைம்மா நான் இவரு கூட தாம்மா வாழுவேன், கண்டிப்பாக இவரோட வாழ்க்கை எனக்கு வாழவே முடியாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ரேவதி நான் உயிரோடு இருக்கணும்னு நினச்சினா நீ வா ரேவதி, அப்படி நான் உயிரோடு இருக்கக்கூடாது, நான் செத்து போயிடணும்னு நினச்சினா இவன் கூட போ, அது இப்படி ஒரு ஏமாத்துக்காரன் கூட நீ போயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கார்த்தி என்ன சொல்கிறான்னா, ரேவதி அப்படியே கையை பிடிச்சிட்டு அப்படியே நிற்கிறாங்க, எதுவுமே சொல்லாமல் நிற்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டுக்கு போயிடுறாங்க. கார்த்தியும் வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ வந்து பாட்டிக்கிட்ட, பாட்டி நான் சொன்னல பாட்டி, கோவில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கிற வரையும் எதுவும் சொல்ல வேணாம்னு நினச்சேன், ஆனால் வந்து சூழ்நிலை என்னை அப்படி கைதியை மாற்றிருச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லி, இல்லைடா எப்படியோ வந்து நம்ம உண்மையை நீ கண்டுபிடிச்சிரு, ஸோ கும்பாபிஷேகம் வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து ராஜராஜ மாமா இல்லாமல் எப்படி பாட்டிமா நடக்கும், எனக்கு ஒன்றுமே புரியல, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, இத்தனைக்கும் வந்து காளிமாவோட திட்டம் தான் இது, காளிமாவோட நடிப்பு தான் எல்லாமே, காளிமானால தான் வந்து எல்லா உண்மையும் நான் சொல்ல வேண்டியதாயிடுச்சுன்னு சொல்லி பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. அடுத்த முயற்சி என்ன பண்ணலாம்னா, பாட்டி வந்து அவங்க அம்மாவை கொலை பண்ணல, சிவகாமி அம்மாவை வந்து கொலை பண்ணல, இதுக்கெல்லாம் காரணம் காளிமா, முத்து இவன் முத்துவேலு, அது மட்டும் இல்லாமல் வந்து சிவனாண்டி இவங்க சொல்லி நிரூபிக்கிறதுக்கான வழியை பார்க்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து தீபாவதிகிட்ட சொல்கிறாங்க. தீபாவதி வந்து இந்த கேஸ் ஏற்கனவே நான் பார்த்த கேஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஆதாரத்தையும் கொடுக்குறாங்க. கார்த்தி போய் அங்கே சமர்ப்பிக்கிறாரு. அடுத்து வந்து கோவிலுக்கு போய் நல்லபடியாக நடக்குது. ரேவதியும் கார்த்தியும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க. இந்த மாதிரி அப்டேட் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னுமேல் இந்த மாதிரி அப்டேட் பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.